அட, என்ன ரத்னா இது? என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் பெட்டியில எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம் இரு. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க?
பைத்தியம். இதுக்கு முன்னாடிதான் பைத்தியமா இருந்தேன். இது எல்லாத்துக்கும் வீட்டுல இடம் கொடுத்தப்போ. இதுக்கு முன்னாடிதான் பைத்தியமா இருந்தேன். மொட்டை மாடியில என் துப்பட்டாவை பறக்க விட்டப்போ இவங்க அந்த துப்பட்டாவை என் நாட்டாமைக்கு காட்டுவாங்கன்னு நினைச்சேன். இதுக்கு முன்னாடிதான் அத்தை நான் பைத்தியமா இருந்தேன். கல்யாணத்தப்போ அவர் வருவாருன்னு நினைச்சு இதோ இந்த ட்ரெஸ் நான் போட்டுக்கிட்டேன். அப்பதான் நான் பைத்தியமா இருந்தேன். எல்லாருக்கும் என்ன பார்த்தா கிண்டலா இருக்கு, விளையாடிட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷம் அத்தை, அஞ்சு வருஷம் நாட்டாமையை என்கிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைச்சப்போ எதுக்கு என்ன அப்படி துடிக்க வச்சாங்க? அங்க என் நாட்டாம அனாதையா இறந்துட்டாரு. அவர் இந்த ஊரு மண்ணுல கூட சாகலத்த. நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? கோவில் கோவிலா போய் பிரார்த்தனை பண்ணி வேண்டிட்டு இருந்தேன். நெத்தியில குங்குமம் கூட வச்சிட்டு இருந்தேன். என்னோட பசங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு இருந்தேன். அவங்க அப்பா வருவாரு வருவாருன்னு வருவாருன்னு சொன்னேன். ஆனா இவங்க இதெல்லாம் பாத்துட்டு தானே இருந்தாங்க. இல்ல அத்தை, ஒருவேளை இவங்க சன்னிதானத்துல என் வேண்டுதலுக்கு இடம் இல்லைன்னா அப்ப ஏன் வீட்லயும் இவங்களுக்கு எந்த இடமும் இல்ல. ஒருவேளை இவங்க எனக்காக இவங்க வாசல் கதவை சாத்தி வச்சிருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நானும் இவங்களுக்காக என் வீடு அப்புறம் ஏன் வாசல் கதவையும் சாத்தி வச்சிருப்பேன். மறுபடியும் இன்னொரு வாட்டி இவங்க என் குடும்பத்து பக்கம் ஏற எடுத்து பார்க்க கூடாது. நீங்களும் இவங்களுக்காக என்னைக்கு வக்காலத்து வாங்காதீங்க. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க ஏன் கூட இருக்கணுமா இல்ல இவங்க கூடயான்னு.
நில்லு ரத்னா. கடவுள் உன்னை கிண்டல் பண்றாருன்னு, கடவுள் உன்கிட்ட விளையாடுறாருன்னு தான் நீ கோபத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கல. அஞ்சு வருஷம் உன்னை காக்க வச்சாருதான். பூபதியால நீ பறக்க விட்ட துப்பட்டாவை பார்க்க முடியலதான். அஞ்சு வருஷம் நீ உன்னோட நெத்தியில சுமங்கலி போட்டு வச்சுக்கிட்ட. இதுக்காக தானே நீ கடவுள் மேல கோவமா இருக்க? ஆனா ரத்னா, இதெல்லாம் பாதி உண்மை இருக்குமா? மீதி இருக்கிற பாதி உண்மைய நீ பாக்குறதுக்கு தயாராவே இல்ல. நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? கொஞ்சம் யோசிச்சு பாருமா. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்ததுன்னா உன்னால இதை தாங்கி இருக்க முடியுமா?
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உனக்குள்ள இவ்வளவு சக்தி, இவ்வளவு தைரியம் இருந்ததா சொல்லு? நீ இந்த வீடு, வாசல், வயல், பசங்க எல்லாத்தையும் சமாளிச்ச அந்த சக்தி உனக்குள்ள எப்படி வந்தது? இதையெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன்னால பண்ணிருக்க முடியுமா? இல்லம்மா. கடவுள் மனுஷன் கூட ஒவ்வொரு நேரமும் இருப்பாரு. ஒவ்வொரு மனுஷன் கூடவும் கடவுள் இருப்பாரு. ஒருவேளை கடவுளும் கூட இல்லைன்னா நம்ம Ranveer அமிர்தசருக்கு ஓடி போனானே, அவன் உனக்கு திரும்ப கிடைச்சிருக்க மாட்டான். யோசிச்சு பாரு என்ன நடந்திருக்கும்னு. நரேஷ் ரூபத்துல கடவுள் உன்கிட்ட வந்திருக்காரு. அவர் உனக்கு துணையா இருந்திருக்காரு. ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் உனக்கு உதவி பண்ணிருக்காரு. கடவுள் எல்லாருக்கும் துணையா இருப்பாரு. என் பூபதிய பத்தி சொல்லணும்னா என் பையன் எவ்வளவு பெரிய வாழ்க்கை வாழணும்னு நினைச்சான். வாழ்வு சாவு இது ரெண்டும் யார் கையிலயும் இல்ல ரத்னா. உன் கையிலயும் இல்ல, என் கையிலயும் இல்ல, பூபதியோட கையிலயும் இல்ல. ஏதோ இவரோட கையில மட்டும்தான் இருக்கா. இவர்தான் நமக்கு அம்மா அப்பா எல்லாம். ஒரு அம்மா அப்பாவால தன்னோட குழந்தைங்களுக்கு என்னைக்கும் கெடுதல் நினைக்க முடியாது. ஒவ்வொரு மனுஷனும் கடவுள் கிட்ட ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்பான். எதுக்கு எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கேட்பான்.